வணக்கம். 2026 பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய மெகா பரிசு பெட்டகத்தோட வரப்போகுது. ஆனா கூடவே ஒரு பெரிய கேள்வியும் வருது. இது உண்மையிலேயே மக்களோட கொண்டாட்டத்துக்கான பரிசா, இல்ல வரப்போற தேர்தலுக்கான ஒரு தந்திரமா? தமிழக அரசோட இந்த பிரம்மாண்ட அறிவிப்பு இப்போ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
சரி, இந்த கேள்விதான் இப்போதே ஹாட் டாபிக். இது சும்மா ஒரு பண்டிகை கால பரிசுன்னு நாம ஈஸியா கடந்து போயிட முடியுமா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது பெரிய அரசியல் கணக்குகள் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இந்த அறிவிப்பு வந்த நேரம், இதோட அளவு, இதோட சேர்ந்து வர மத்த நலத்திட்டங்கள், இது எல்லாத்தையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது இந்த கேள்விக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் கிடைக்குது இல்லையா?
இந்த பொங்கல் பரிசிலேயே எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் இந்த 3000 ரூபாய் பணம் தான். போன வருஷம் நிதி பற்றாக்குறைன்னு சொல்லி ரொக்க பரிசு எதுவும் கொடுக்கல. ஆனா இந்த தடவை, அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி, வழக்கத்தை விட ரொம்பவே அதிகமா 3000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கலான்னு ஒரு பேச்சு பலமா அடிபடுது. இது மட்டும் உண்மையாச்சுன்னா பல குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஆனா அதே நேரத்துல அரசு நோக்கம் என்னங்கிற கேள்வியும் இது இன்னும் வலுதாக்கும்.
அப்போ இந்த பரிசு பையில என்னதான் இருக்கு? முதல்ல இது யாருக்குன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற சுமார் 2.25 கோடி ரேஷன் கார்டு வச்சிருக்கிற குடும்பங்கள், அப்புறம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்ல இருக்கிற குடும்பங்கள்னு எல்லாருக்குமே இது உண்டு. இதுல 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, அப்புறம் நம்ம கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கற மாதிரி இலவச வேட்டி சேலை, இதெல்லாமே இருக்கு. இது கூட கரும்பு கொடுக்கறத பத்தின அறிவிப்பும் சீக்கிரமே வரும்னு எதிர்பார்க்கலாம்.
அடேங்கப்பா, இந்த நம்பர்ஸ பாருங்க. சும்மா இல்ல, தலை சுத்துது. கிட்டத்தட்ட 22,000 மெட்ரிக் டன் அரிசி, அதே அளவு சக்கரை, போதாதுன்னு 1.75 கோடி சேலைகள், 1.75 கோடி வேட்டிகள். நினைச்சு பாருங்க, இதையெல்லாம் வாங்கி தமிழ்நாட்டுல மூல முடுக்குல இருக்கிற ஒவ்வொரு ரேஷன் கடைக்கும் கொண்டு சேர்க்கறது எவ்ளோ பெரிய வேலைன்னு. இந்த திட்டத்தோட பிரம்மாண்டத்தை இந்த எண்களே நமக்கு தெளிவா காட்டுது.
ஓகே, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. இந்த பரிசு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? சிம்பிளா சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்ககிட்ட அரிசி கார்டு, சக்கரை கார்டு இருந்தா நீங்க லிஸ்ட்ல இருக்கீங்க. ஆனா நீங்க ஒரு அரசு ஊழியரா இருந்தாலோ இன்கம் டாக்ஸ் கட்டுறவரா இருந்தாலோ உங்களுக்கு இந்த பரிசு கிடையாது. ரொம்ப முக்கியமா உங்க ரேஷன் கார்டு ஆக்டிவா இருக்கணும். அப்புறம் ஆதார் கூட கண்டிப்பா லிங்க் பண்ணியிருக்கணும். அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் பரிசு அறிவிப்பு மட்டும் தனியா வரல. இது 2026ஆம் வருஷத்தோட ஆரம்பத்துல அரசு அறிவிச்சிருக்கிற பல திட்டங்கள்ல ஒண்ணுதான். இது ஒரு பெரிய பிளானோட ஒரு பகுதி மாதிரி தெரியுது. தேர்தல் நெருங்கி வரதால அரசு பல துறைகள்ல தன்னோட கவனத்தை திருப்புறத நாமால பார்க்க முடியுது.
வரப்போற ஜனவரி மாசம் ரொம்பவே பரபரப்பா இருக்க போகுது. இங்க பாருங்க, ஒரு பக்கம் ஸ்கூல் திறக்கறாங்க, இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்களோட ஜாக்டோஜியோ அமைப்பு காலவரையற்ற வேலை நிறுத்தம்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல தான் இந்த பொங்கல் பரிசு விநியோகம் ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து சட்டசபை கூட்டத்தொடரும் ஆரம்பமாகுது. இதுல ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருக்கு.
பொங்கல் பரிசு ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசு அதோட நிறுத்தல பாருங்க. சென்னை, கோவை மாதிரி பெரிய நகரங்களுக்கு எலக்ட்ரிக் பஸ், 14 வயசுக்குட்பட்ட பெண் குழந்தைங்களுக்கு HPV தடுப்பூசி, அப்புறம் ஆதி திராவிடர் பழங்குடியின பெண்களை நில உரிமையாளர் ஆக்குறதுக்காக நன்னிலம் திட்டம்னு அறிவிப்புகள் வரிசையா வந்துகிட்டே இருக்கு. ஒரே நேரத்துல இத்தனை திட்டங்கள் வர்றத பார்க்கும்போது இது ஒரு பெரிய பிளானிங்கோட ஒரு பகுதி தானே தோணுது.
சரி, ஒரு பக்கம் அரசு இவ்வளவு திட்டங்களை அறிவிக்கும் போது இன்னொரு பக்கம் என்ன நடக்கும்?
அரசியல் விவாதங்கள் தான். இந்த திட்டங்களுக்கு பாராட்டுக்கள் ஒரு பக்கம் வந்தாலும் கடுமையான விமர்சனங்களும் வருது. வாங்க, அந்த பக்கமா என்ன சொல்றாங்கன்னு கேப்போம்.
அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏற்கனவே வெற்றிகரமா போயிட்டு இருக்கிற மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இன்னும் பெருசுபடுத்துறோம். இப்ப ஓய்வூதியம் வாங்குற ஏழை பெண்களையும் இதுல சேர்க்கிறோம். யாருமே விடுபட்டு போகக்கூடாதுங்கிறது தான் எங்க நோக்கம்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கு.
இப்போ எதிர்க்கட்சியோட வாதத்தை கேளுங்க. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar என்ன சொல்றாருன்னா, இது மக்கள் வரி பணம், ஆனா இந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் பாரபட்சமா குடுக்கறாங்கன்னு ஒரு நேரடி குற்றச்சாட்டை வைக்கிறாரு. மகளிர் உரிமை தொகையில கூட பல பேருக்கு கிடைக்கலன்னு அவர் சொல்றாரு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய கேள்விதான். நலத்திட்டங்கள் எல்லாருக்குமானதா, இல்ல குறிப்பிட்ட ஒரு தரப்புக்கு மட்டுமானதா?
சரி, இந்த அரசியல் விவாதம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க தகுதியான நபராயிருந்தா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை எப்படி வாங்குறது, அதுக்கான வழிமுறைகள் என்னன்னு இப்ப சிம்பிளா தெளிவா பார்க்கலாம். கூட்ட நெரிசல் இல்லாம வாங்குறதுக்கு அரசு சில ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கு.
இதை பெறுவதற்கான வழிமுறை ரொம்ப சிம்பிள். முதல்ல ஜனவரி முதல் வாரத்துல ரேஷன் கடை ஊழியர்களை உங்க வீட்டுக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அதுல நீங்க எந்த தேதியில எந்த நேரத்துக்கு கடைக்கு வரணும்னு தெளிவா எழுதியிருக்கோம். அந்த நேரத்துக்கு போனாலே போதும். கூட்டம் இருக்காது, கஷ்டப்பட வேண்டாம். நீங்க பரிசு வாங்கதும் உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு உறுதிப்படுத்துற SMS கூட வந்துரும். சோ எல்லாமே ரொம்ப வெளிப்படையா நடக்கும்.
ஆக இவ்வளவு தூரம் அலசி ஆராய்ஞ்சதுக்கு பிறகு நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு திரும்ப வரோம். இந்த பிரம்மாண்ட திட்டம் உண்மையிலேயே கோடிக்கணக்கான மக்களோட பண்டிகையை கொண்டாட உதவுற ஒரு நலத்திட்டமா, இல்ல வரப்போற தேர்தல் களத்துல வாக்குகளை அறுவடை செய்ய வீசப்பட்ட ஒரு வலையா? சமூக நலனுக்கும் தேர்தல் அரசியலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு எங்க இருக்குன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.